அன்பர்களே, இந்த மார்கழி நன்னாளிலே மாணிக்கவாசகப் பெருமான் திருவாசகத்தை தினம்தோறும் எண்ணி அந்த இறைவனுடைய அருள் மழையிலே தினம்தோறும் இந்த மார்கழி குளிரிலே நாம் குளிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அருமையான சிவபெருமானின் பெருமையை பற்றி பாடக்கூடிய இந்த திருவெம்பாவை பாசுரத்தில் மாணிக்கவாசகர் அருளிய இந்த திருவெம்பாவை பாடலின் மூன்றாவது பாடல் இன்று நாம் கேட்போம். மூன்றாவது பாடலில் என்ன மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார்? முதல் பாடலிலே இறைவனை எண்ணி பாடுகிறோம், நீ தூங்குகிறாய் தோழி என்று கூறுகிறார்கள். இரண்டாவது பாடலிலே விண்ணோர்கள் கூட எம்பெருமான் திருவடியை தாங்கி பிடிக்க அஞ்சுகிற வேளையிலே நமக்கு தில்லை சிற்றம்பலத்திலே உலகத்தில் உள்ள மக்களெல்லாம் காண காட்டி ஆடுகின்ற அந்த இறைவன் மீது பாசம் வைத்த என் தோழியே, இன்னும் நீ தூங்கலாமா என்று கேட்கிறார்கள். கிண்டல் பேச்சும் கேலி பேச்சுமாக அந்த இரண்டாம் பாடலிலே ஒரு உரையாடல் போல மாணிக்கவாசகர் நமக்கு பாடலை தந்துள்ளார். மூன்றாவது பாடலிலும் அதே போன்று ஒரு உரையாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்த தீரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் நன்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியும் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின்னன்புடைமை எல்லாம் அறியாமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரம்பாவாய் என்று இந்த மூன்றாவது பாடலிலே உரையாடல் போல அமைத்துள்ளார். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். இது முதல் தோழி சொல்வது. பத்துடையீர் ஈசன் பழவடியீர் பாங்குடையீர் புத்தடியும் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதோ என்று தோழி மறுமொழி சொல்கிறார். எத்தோனின் அன்புடைமை எல்லாம் அறியாமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவா என்று அடுத்த தோழி மறுமொழி சொல்கிறார். ஆக இங்கேயும் இரண்டாவது பாடலுக்கும் ஒரு கனெக்ஷன். இரண்டாவது பாடல்ல என்ன சொல்றாங்க? ராப்பகல் பேசும்போதெல்லாம் என்னுடைய பாசத்திற்குரியவன் சோதி வடிவினான சிவபெருமான் என்று சொல்லுவாய். ஆனால் நீ அந்த பாசத்தை இப்பொழுது உன்னுடைய தூக்கத்தின் மீது நேசமாக வைத்தாயோ? பாசம் வேறு நேசம் வேறு. உன்னுடைய பாசமானது இப்பொழுது தூக்கத்தின் மீது நேசமானதோ என்று இரண்டாம் பாடலிலே தோழி கேலி பேசுகிறாள். இதுவும் அதை போன்றுதான். அந்த மூடா மூன்றாவது பாடலிலே சொல்கிறாள் பாருங்கள். முத்தன்ன வெண்ணகையாய், முத்து போன்ற வெண்மையான நகை. முத்து அவ்வளவு வெண்மையா இருக்கும். அதாவது அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த காலத்துல இருக்கக்கூடிய அந்த நீர் வந்து மாசுபடாம இருந்திருக்கு. நீரானது மாசுபட்டு மாசுபட்ட நீரா இருந்ததுன்னா நம்ம பல்லுல ஃப்ளூரோசிஸ், ஃப்ளூரின் கண்டென்ட்லாம் அதிகமாக இருந்தது அப்படின்னா என்ன சொல்றாங்க, பல்லாம் ஒரு மஞ்சள் கலர்ல காரை பூத்து அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படிலாம் இல்லாத ஒரு காலகட்டம் இல்லையா அந்த காலகட்டங்கள்லாம். அதெல்லாம் சின்ன சின்ன அறிவியல் நம்ம அதில் கொடுத்துருக்கிறத வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். முத்தன்ன வெண்ணகையாய், முத்து போன்ற வெண்மையான பற்களை உடைய என் தோழியே, முத்தன்ன வெண்ணகையாய். நாங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே, முன்னாடிலாம் நீ என்ன செய்வ, எந்திரிச்சு வந்து சிவபெருமானை பத்தி பேசிக்கிட்டு இருப்ப. முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்தன், எங்க எங்களுக்கு முன்னாடியே நீ எழுந்திரிச்சு வந்து அத்தன் என்னுடைய அன்பன், ஆனந்தன், அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நீ எங்களுக்கு முன்னாடி எழுந்து வந்து எங்க முன்னாடியே சிவபெருமானை பத்தி சொல்லுவியே. அத்தன் ஆனந்தன் அமுதனன் அல்லூரி தித்திக்க பேசுவாய். சும்மா இல்ல, தித்திக்க பேசுவாய். அதாவது தித்திக்க பேசுறது அப்படின்னா மனமுருகி அந்த வார்த்தைகள்லாம் வந்து அவ்வளோ அழகா வெளிப்படுது. இறைவனின் மீது கொண்ட பற்றானது, பக்தியானது அழகாக வெளிப்படுகிறது. அதுதான் தித்திக்க பேசுதல். சாதாரணமா பேசுறதுக்கும் தித்திக்க பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? சாதாரணமா பேசுறது வந்து நம்ம ஒரு ரெண்டு மனிதர்களுடைய உரையாடல்ல இருக்கும். ஒரு தித்திக்க பேசுதல் என்பது ஒரு காதலன் காதலி, மன கணவன் மனைவி, இவர்களுக்கிடையான அந்த உரையாடல் இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட உரையாடல். இறைவனை வந்து அவள் என்ன செய்கிறாள், காதலனாக எண்ணுகிறாள், தன்னுடைய தலைவனாக எண்ணுகிறாள். அப்போ அவ பேசுறக்கூடியது தித்திக்க பேசுவாய், வந்து உன் கடை திறவாய். அப்படிலாம் நீ பேசிக்கிட்டு இருக்கியே, இப்ப நீ தூங்குற, வந்து உன் வாசலை திறவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய். அப்படி பேசுபவளே வந்து உன் கடை திறவாய், உன் வீட்டு வாசலை திற. நம்ம எல்லாம் வைகரையில இறைவனை வழிபடுவதற்கு கோயிலுக்கு செல்லணும், வந்துன் கடை திறவாய். அதுக்கு உள்ள இருந்து தோழி மறுமொழி சொல்கிறாள். பத்துடையீர் ஈசன் பழவடியீர் பாங்குடையீர் நீங்கள் எல்லாம் யாரம்மா? பற்றுடையீர், இறைவன் மீது பற்று கொண்டவர்கள். பழவடியீர், அந்த ஈசனின் மீது தொன்று தொட்டு அன்பு செய்து வருகிற பழவடியர்னா பலகாலமா அவர் மீது நீங்க அன்பு செலுத்தி வர்றீங்க. என்னை விட நீங்க ரொம்ப வருஷமா அவர் மீது அன்பு கொண்டவர்கள், நீங்கள் அவர் மீது பற்று கொண்டவர்கள். பற்றுடையீர் ஈசனின் பல அடியார்கள், என்னை காட்டிலும் நீங்கள்லாம் சீனியர். பழவடியீர் பாங்குடையீர், அவனை எவ்வாறு வழிபட வேண்டும், அவனை எவ்வாறு வழிபட வேண்டும் என்ற பாங்கு முறைமை தெரிந்தவர்கள். முறைமை பாங்கு, எந்த கடவுளை எப்படி வழிபடணும், யாருக்கு எந்த மாதிரியான பாடல் கொடுக்கணும், இறைவனுக்கு எந்த மாதிரியான அபிஷேக பிரியர் யார், அலங்கார பிரியர் யார், என்ன பிரசாதம் படைக்கணும், அந்த மாதிரியான ஒரு பாங்கு, இறைவனை வழிபடக்கூடிய பாங்கு நீங்கள் எல்லாம் தெரிந்தவர்கள். பற்றுடையீர் ஈசன் பழவடியீர் பாங்குடையீர், இறைவனை வழிபடக்கூடிய பாங்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் நான் புத்தடியும் புதிய அடியாள், எனக்கு இதை பற்றியெல்லாம் என்ன தெரியாது தெரியாது. இறைவன் மீது அன்பு செலுத்துவேன், அவ்வளோதான் எனக்கு தெரியுமே தவிர இந்த பழவடியீர் பாங்குடையீர் அந்த பாங்கெல்லாம் எனக்கு தெரியாது. அப்படி தெரியாத ஒரு புதிய அடியாள் நான், புத்தடியோம், நான் ஒரு புதிய அடியாள். புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ, என்னுடைய இந்த சிறிய தவறை தூங்கிவிட்டேன் என்று சொல்லக்கூடிய என்ற சிறிய தவறை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, நான் செஞ்சிட்டேன்னு ஆட்கொண்டு என்னை பொறுத்துறக்கூடாதா, நீங்கள் என்னை பொறுத்துக்க கூடாதா, ஏதோ ஒரு நாள் தெரியாம தூங்கிட்டேன், என்னை நீங்கள் பொறுத்துக்க கொள்ளக்கூடாதா. புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ, என்னுடைய சிறிய தவறை மன்னித்து என்னை ஆட்கொண்டு அருளுங்கள், ஆட்கொண்டு உங்களோடு சேர்த்து கொள்ளுங்கள், என்னை கேலி பேசாதீர்கள். போன போன பாடலில் சொன்னா இல்லையா, சீச்சி இவையும் சிலவோ, என்னுடைய கே உங்களுடைய கேலி பேச்சுக்கள்ல இதெல்லாம் ஒன்னா, இதெல்லாம் கேலி பேச நேரம் இல்லடி அப்படின்னு சொன்னவ இந்த பாடல்ல அவர்களை மறுபடியும் பரிகாசம் பண்ற மாதிரி சொல்றா பாருங்க. ஆனால் நீங்கெல்லாம் பற்றுடையீர் பல அடியீர் பாங்குடையீர், ஆனால் நான் புத்தடியோம் என்று சொல்கிறாள். அந்த புதிய அடியாளாகிய என்னையுடைய சின்ன தவறை, இந்த மாதிரி நான் தூங்கிட்டேனே அப்படின்ற சிறிய தவறை பொறுத்து என்னை உங்கள் கூட்டத்தில் சேர்த்து கொள்ளுங்கள். புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ என்று சொல்கிறாள். உடனே வெளியில இருக்க தோழி மறுமொழி சொல்கிறார், எப்பப்பப்பா நீ சிவபெருமான் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு எனக்கு தெரியாதா? எத்தோ நின் அன்புடைமை, நீ அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு எவ்வளவு கடந்தது, எவ்வளவு அளவு கடந்த அன்பு என்பது எங்களுக்கு தெரியும்டி. எத்தோ நின் அன்புடைமை, நீ அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு எனக்கு தெரியாதா என்று வெளியில இருக்கக்கூடிய தோழி சொல்கிறார். எத்தோ நின் அன்புடைமை, உன் அன்பு எவ்வளவு ஆழமானது, அளவிடற்கு அரியது என்று எங்களுக்கு தெரியும். சித் சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, நாம அழகான அந்த சிவ சிவபெருமானை சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, அந்த சிவபெருமானை பாடுவதற்கு நாம் போறோம். இத்தனையும் வேண்டும். உன்கிட்ட பேசி நீ என்னை பரிகாசம் பண்ற அளவுக்கு என்ன செஞ்சிட்டேன், நீ என்னை பேசுற அப்படின்னு என்ன செய்யறா தோழி ஒரு சின்ன சடைச்சுக்கிறா. எத்தோ நீ அன்புடைமை எல்லாம் அறியாமோ, நீ எவ்வளவு அன்புடைமையா இருக்க சிவபெருமான் மீதுன்றது எங்களுக்கு தெரியும் என்று வெளியில இருக்கக்கூடிய தோழி வீட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய தோழிக்கு மறுமொழி சொல்கிறார். எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியாமோ, எங்களுக்கு தெரியாதாக்கும் என்று ஒரு ஒரு கிண்டலா உள்ள இருக்கக்கூடிய தோழியை பார்த்து கேட்கிறாள். எத்தோனின் அன்புடைமை எல்லாம் அறியாமோ, எங்களுக்கு தெரியும் எல்லாம் என்று சொல்ல, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். அந்த சிவபெருமானை பாடக்கூடிய கொடுப்பினையில நாம் இருக்கிறோம், இதுல போய் உங்ககிட்ட நானும் வாங்கி கட்டிக்கிறவா, இதெல்லாம் எனக்கு வேணும்டி என்று வெளியில இருக்கக்கூடிய தோழி மறுமொழி சொல்கிறாள். எத்தோனின் அன்புடைமை எல்லாம் அறியாமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய் என்று தோழி மறுமொழி சொல்கிறார். ஆக முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து அதிரெழுந்தன் முன்வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதனன்றல்லூரி தித்திக்க பேசுவாய். தித்திக்க பேசுற நீ சிவபெருமானை பத்தி, என்னுடைய அன்பன், என்னுடைய ஆனந்தன், என்னுடைய அமுதமானவன் என்று தித்திக்க வாய் தித்திக்க பேசுற சிவபெருமானை பத்தி. அப்படி பேசுற நீயே எங்க முன்னாடி நீ அப்படி பேசுற, ஆனா நீ இப்ப தூங்குற, அவர் கோயிலுக்கு நம்ம எல்லாம் போறோம், நீ தூங்குற. உடனே தோழி மறுமொழி, நீங்கெல்லாம் வந்து இறைவனை அடிய இறைவனை அடையக்கூடிய பாங்கு தெரிந்த பழமையான அடியவர்கள், அவர் மீது பற்று கொண்டிருக்கிறீர்கள். ஆனா நான் அப்படி கிடையாது, புதியவள், சரியா? அதனால என்னுடைய இந்த சிறிய தவறை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஐயோ, நீ வந்து சிறியவள்னு சொல்றியே, நீ எவ்வளோ அன்பு கொண்டவள் என்பது எங்களுக்கு தெரியும்டி என்று வெளியில் இருக்கக்கூடிய தோழி மறுமொழி சொல்வது போல வருகிறது. அதாவது இறைவனை அடைவதற்கு இங்கு புதியவள் பழையவள் என்பதெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், இறைவனை அடையக்கூடிய பாங்கு என்பது அனைத்து இடங்களிலுமே இருக்கின்றது. அந்த பாங்கு என்பது ஒரு புதிய அடியவர்களுக்கு இல்லையே என்பது ஒரு வருத்தத்தை இந்த பாடலிலே அந்த தோழி பதிவு செய்வதாக அமைகிறது. ஆனால் எம்பெருமான் அனைவருக்குமானவர். அதான் சொல்றாரு, சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரம்பாவாய் என்று சொல்கிறாள். ஆக இந்த தோழிகள் உரையாடுவது போல அமைந்திருக்கக்கூடிய பாடல். இறைவனை ஒரு நாள் மட்டும் வழிபடுவது காணாது, எம்பெருமானை அத்தன் அனந்தன் என்று தித்திக்க பேசுவது மட்டும் போதாது, அவனை நாவால நினைத்து நாவால பேசி மனதால நினைக்கணும். சரிங்களா? அந்த மனதால நினைத்து எம்பெருமானின் திருவடியை உருகி அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பற்றுடை பற்றுடையீர், இறைவன் மீது பற்று கொண்டவர்கள் பத்துடையீர், ஈசனின் பழமையான அடியவர்கள். பழையமான பழமையான அடியவர்கள் அந்த தோழியை காட்டிலும் முன்னாடி போனவர்கள் அர்த்தம். அதாவது நமக்கு முன்னாடி உள்ளவர்கள், நமக்கு நம்மை விட சீனியர் பக்திமான்கள், நமக்கு குருவானவர்கள் என்று கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பத்துடையீர், ஈசன் பழவடியீர், பாங்குடையீர், இறைவனை எப்படி அடைய வேண்டும் என்ற பாங்கினை தெரிந்து வைத்தவர்கள் அவர்கள் புத்தடியோம் நமக்கு வழிகாட்டுவார்கள் என்பதுதான் இந்த பாடலுடைய கருத்து. நம்ம முன்னோர் நம் முன்னாடி இருக்கக்கூடியவங்க நமக்கு நம்ம நம்ம நம் முன்னால் உள்ள அடியார்கள் நமக்கு வழிகாட்டுவார்கள். ஆனால் ஆண்டவன் முன்னிலையில் எல்லா அடியார்களும் அவனுக்கு சமம் என்பதும் இந்த பாடலிலே சொல்லப்படுகிறது. ஆக நாம் வழிபாடு என்பது ஒரு நாள் மட்டும் வழிபட்டு விடக்கூட வழிபாடோடு முடிந்து விடப் போவதில்லை. தினந்தோறும் அவனை வாயார பாடி மனதார சிந்திக்க வேண்டும் என்பதை இந்த பாடலிலே மாணிக்கவாசகர் அழகாக பதிவு செய்கிறார். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்த தீரழுந்தன் அத்தனந்தன் அமுதனன்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீரீசன் பழவடியீர் பாங்குடையீர் புத்தடியோ புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின்னன்புடைமை எல்லாம் அறியாமோ சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரம்பாவாய். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையமண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. அன்பர்களே, இந்த மார்கழி நன்னாளிலே மாணிக்கவாசக பெருமான் திருவாசகத்தை தினம்தோறும் எண்ணி அந்த இறைவனுடைய அருள் மழையிலே தினம்தோறும் இந்த மார்கழி குளிரிலே நாம் குளிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அருமையான சிவபெருமானின் பெருமையை பற்றி பாடக்கூடிய இந்த திருவெம்பாவை பாசுரத்தில் மாணிக்கவாசகர் அருளிய இந்த திருவெம்பாவை பாடலின் மூன்றாவது.